Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஆயக்கலைகள் 64. இந்த 64 கலைகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு குரல் பதிவாக தரேன். இந்த 64 கலைகள் அப்படின்னும் போது எழுதுறது ஒரு கலை, வரையிறது ஒரு கலை, நடனம் ஒரு கலை, பாடல் ஒரு கலை, சமையல் ஒரு கலை. இந்த மாதிரி கலைகள் அப்படின்னும் போது பேச்சும் ஒரு கலை தான். இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலை திறமையை நாம் வெளி கொண்டு வருவதற்கும், வெளி கொண்டு வந்த அந்த கலைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் இல்லையா? இவங்க நல்லா வரைவாங்கப்பா, இவங்களுடைய அந்த ஓவியத்தெல்லாம் எக்ஸிபிஷனில் வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த கலை அப்படிங்கிறது 4 பேருக்கு தெரியணும் இல்லையா? அப்படி நம்முடைய கலையை உரிய நேரத்தில் சரியான முறையில் வெளியே கொண்டு வருவதற்கு இறைவனினுடைய அருளும் நமக்கு தேவை. அந்த அருளை தரக்கூடிய சுவாமியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் வானூர் அப்படிங்கிற தேவார திருத்தலம். இங்கே இருக்கக்கூடிய சுவாமியின் பெயர் அருள்மிகு மாகாளேஸ்வரர். தேவியினுடைய பெயர் மதுர சுந்தர நாயகி. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் தெற்கு நோக்கி நமக்கு காட்சி தராங்க. தாமரை மலர்ல நின்ற திருக்கோலத்துல மகாலட்சுமி சொரூபமாக நமக்கு காட்சி தராங்க. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலைகளை வெளியே கொண்டு வரத்துக்கு இந்த ஆலயம் நமக்கு பேருதவியாக இருக்கு. இந்த ஆலயத்துல அம்பாளுக்கு தேன் அபிஷேகம் ரொம்பவுமே பிரசித்தமானது. அங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு தேன் அபிஷேகம் செஞ்ச பிறகு அந்த தேனை நமக்கு பிரசாதமாக தரும்போது அந்த பிரசாத தேனை நாம பக்தியோட சாப்பிடும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள் நல்ல முறையில் வளரும். வளர்ந்த திறமை 4 பேருக்கு தெரிய வரும். 4 பேருக்கு தெரியக்கூடிய அந்த திறமை இன்னும் அங்கீகரிக்கப்பட்டு உலகம் முழுக்க உங்களுடைய பெருமை பரவும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த மதுர சுந்தர நாயகியினுடைய இன்னொரு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா குயில் மொழி நாயகி. இந்த குயில் மொழி நாயகி அப்படிங்கிற பெயர் வர காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்தின் கீழே கடுவெளி சித்தர் அமர்ந்து தியானம் பண்றார். தினம்தோறும் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இவரினுடைய தியானத்தையும் தவத்தையும் கண்காணிச்சுட்டே இருக்காங்க அம்பாள் குயில் ரூபத்துல மரத்தின் மேல அமர்ந்து. ஒரு முறை இந்த கடுவெளி சித்தரினுடைய தவத்தை சுவாமி கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு குயில் ரூபமாகவே சுவாமி கிட்ட தவத்தினுடைய மகிமையை அம்பாள் சொன்னாங்களாம். குயில் மொழியாகவே சொன்னதால இத்தலத்து நாயகியினுடைய பெயர் குயில் மொழி நாயகியாகவே மாறியாச்சு. இந்த தலத்துக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படின்னா 64 கலைகளையும் நாம் நல்லபடியாக வளர்த்து அதை வெளியே கொண்டு வந்து அதில் நாம் முன்னுக்கு வரணும், பிரபலம் அடையணும் அப்படின்னு சொன்னால் இத்தலத்துக்கு நீங்கள் போகலாம். போகும்பொழுது வாசனை மலர்கள், தாமரை, தேன் நீங்கள் அவசியம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சுவாமிக்கு அங்கே அபிஷேகம் செஞ்சு அந்த தேன் அவங்களுக்கு பிரசாதமாக தருவாங்க. முக்கியமாக இத்தலத்தினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கலைகளை வளர்க்கக்கூடிய நாயகி இந்த நாயகி. திரைத்துறையில் இருக்காங்க இல்லையா, இந்த cinema துறையில் இருக்காங்க, நாடகத்துறையில் இருக்காங்க, நாடக கலைஞர்கள் இருக்காங்க, தெருக்கூத்து கலைஞர்கள் இருக்காங்க. இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் எவ்வளோ பேர் வந்து நம்மளுடைய கலை அந்த உலகத்துக்கு நல்லபடியாக போய் சேரணும். முன்னாடிலாம் வந்து இந்த தெருக்கூத்து அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமாக இருந்தது. இப்போ அந்த தெருக்கூத்து அப்படிங்கிறது ஒரு சில இடங்களில் தான் வந்து அதை பாரம்பரிய முறைப்படி இன்னமும் கூட அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த திருவிழா காலங்களில் நடத்திட்டு வராங்க. இந்த மாதிரியான கலைஞர்கள் உலகத்துக்கு வெளியே தெரியணும் அப்படின்னா இந்த கலைஞர்கள் நீங்கள் போயிட்டு இந்த கரகாட்ட கலைஞர்கள், தெருக்கூத்து கலைஞர்கள், இந்த cinema துறையில் இருக்கிறவங்க, அந்த சின்ன திரையில் இருக்கிறவங்க, மொத்தத்தில் இந்த கலைஞர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். மற்றவங்களை சிந்திக்கவும் சிரிக்கவும் யோசிக்கவும் வைக்கக்கூடிய கலைஞர்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்க இல்லையா? நீங்கள்லாம் உங்களுடைய கலையில் நீங்கள் பேரும் புகழும் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ, இல்லை உங்ககிட்ட இந்த நடிப்பு திறமை இருக்குது, பாட்டு பாடக்கூடிய திறமை இருக்குது, நல்லா வசனம் பேசக்கூடிய திறமை இருக்குது, நல்லா நடனம் ஆடக்கூடிய திறமை இருக்குது, கதை எழுதக்கூடிய திறமை இருக்குது, ஆனாலும் எனக்கான அந்த ஒரு பாதை இன்னும் கிடைக்கல, எனக்கான பிளாட்ஃபார்ம் இன்னும் கிடைக்கல அப்படின்னு எவ்வளோ பேர் இருப்பீங்க இல்லையா? நீங்கள்லாம் இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இந்த வாசனை மலர்கள், தாமரை, கண்டிப்பாக தேன் வாங்கிட்டு வந்து சுவாமியை பார்த்து அபிஷேகம் பண்ணி அந்த தேனை நீங்கள் பிரசாதமாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்களும் சாப்பிட்டு உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீங்கள் கொடுத்து, உங்களுடைய நண்பர்களுக்கும் கொடுத்து, யாருக்கெல்லாம் அந்த ஆலயத்துக்கு போகிறதுக்கு முடியலையோ அவங்களுக்கும் நீங்கள் கொடுத்து சுவாமியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்படி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய கலை திறமை அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிய வரும். முக்கியமாக இந்த திக்குவாய் பிரச்சனை இருக்கு இல்லையா, திக்குவாய் பிரச்சனை இருக்குது, இல்லை பிறவியிலேருந்து பேச முடியலை, பேச்சு வரலை, ஏதோ ஒன்று ரெண்டு பேச்சு தான் வருது, பேசுறது தெளிவாக பேசலை, இப்படிலாம் இருக்காங்க இல்லையா? இப்படியான குழந்தைகளையும் அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அந்த பிரசாதமாக தரக்கூடிய தேன் அவங்களுக்கு நாக்கில் தடவும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கும் அந்த பேச்சு அப்படிங்கிறது சரளமாக வரும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழிதான். இதை நாம் ஃபாலோ பண்ணாலே, இதை நாம் கடைப்பிடிச்சாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த தலத்தினுடைய சுவாமியாரு அருள்மிகு மாகாளேஸ்வரர். தேவியினுடைய பெயர் மதுர சுந்தர நாயகி. இந்த தேவியினுடைய இன்னொரு பெயர் குயில்மொழி நாயகி. சரிங்களா? முக்கியமாக குழந்தைகள் படிக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இதை சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேரினுடைய பிரச்சனையை குழந்தை சரியாக படிக்க மாட்டேங்குது, படிக்குது, நல்லா எழுதுது, ஆனால் எக்ஸாமில் போயிட்டு ஒரு பதட்டத்தில் விட்டுட்டு வந்துடுது, சரியாக எழுத மாட்டேங்குது, எல்லாமே நல்லா படித்தா, என்கிட்ட நல்லா ஒப்பிச்சா, ஆனால் அங்கே போய் எழுதலை, இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? இப்படி குழந்தைகள் படிப்பில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆலயம் அதற்கு பேருதவியாக இருக்கும். ஆனால் யாருக்கு அந்த சுவாமியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ முடிஞ்ச வரைக்கும் அவங்கள கூடவே அழைச்சிட்டு போகணும். உங்கள் குழந்தைக்காக நீங்கள் பண்ணலாமா, என் பையன் சரியாக பேச மாட்டேங்கிறான், பையனுக்காக நான் போகலாமா அப்படின்றத விட யாருக்கு பிரச்சனையோ அவங்களே அந்த சுவாமியை தரிசனம் பண்ணும்போது முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.